வணக்கம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடுவுல இப்போ சமீபத்துல ஒரு எல்லை சண்டை நடந்திருக்கு. மே இருபத்தி எட்டு அன்னைக்கு தாய்லாந்து கம்போடியா லாவோஸ் பார்டர் சேர்ற இடம், அந்த எமரல்டு ட்ரையாங்கிள் பகுதியில ஒரு துப்பாக்கி சண்டை. அதுல ஒரு கம்போடியா வீரர் கொல்லப்பட்டார்.
ஆமா, இது பார்க்க ஒரு சின்ன சண்டை மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் கொஞ்சம் சீரியஸ். தாய்லாந்து உடனே அவங்க பக்கத்து எல்லையை மூடிட்டாங்க.
ம்
அப்புறம் எக்ஸ்ட்ரா படைகளை அவங்க அனுப்புனாங்க.
ஓ அப்படியா? அப்போ கம்போடியா சும்மா இருந்தாங்களா?
இல்ல இல்ல, பதிலுக்கு கம்போடியாவும் அவங்க படைகளை கொண்டு வந்துட்டாங்க. சோ இது வந்து ஒரு பெரிய பதற்றத்தை உருவாக்கிடுச்சு. உங்க கேள்வி என்னன்னா, இது பெரிய போருக்கு போகுமா இல்ல அப்பப்போ நடக்கிற பார்டர் சண்டை தானா அப்படிங்கறது தானே?
ஆமா, அதுதான். இது எங்க இருந்து ஆரம்பிச்சது இந்த பிரச்சனை?
இதுக்கு மூலம் பாத்தீங்கன்னா நூறு வருஷம் பின்னாடி போகணும்.
நூறு வருஷமா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல போடப்பட்ட ஒரு பார்டர் மேப் தான் இதுக்கு முக்கிய காரணம். அப்போ வந்து கம்போடியா பிரான்ஸ் கண்ட்ரோல்ல இருந்துச்சு, பிரெஞ்சு காலனி.
ஓ சரி சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மேப்பு பிரான்சும் அப்போதைய சியாம், அதாவது தாய்லாந்தும் சேர்ந்து போட்டது இல்லையா?
அதேதான், பிரான்சும் சியாமும் சேர்ந்து தான் இந்த சுமார் எட்நூத்தி பதினேழு கிலோமீட்டர் பார்டரை முடிவு பண்ணாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல்.
என்ன சிக்கல்?
அந்த பகுதி முழுக்க அடர்ந்த காடு மலன்னு இருக்கும்போது ரொம்ப துல்லியமா கோடு போட முடியல பாருங்க. சில இடத்துல தண்ணிய வச்சு, சில இடத்துல நில அடையாளங்களை வச்சு பார்டர் போட்டாங்க. ஆனா குறிப்பா அந்த பழைய கோயில்கள் இருக்கிற இடங்கள்ல எல்லை கோடு ரொம்ப தெளிவா இல்ல.
அந்த தெளிவில்லாத இடம் தான் இப்ப பிரச்சனை காரணமா?
ஆமா, இந்த தெளிவில்லாம இருக்கிறது தான் இத்தனை வருஷமா பிரச்சனைக்கு மூல காரணம். ரெண்டு நாடுகளுமே சில இடங்களை தங்களோடதுன்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி பிரச்சனை இதுக்கு முன்னாடியும் வந்திருக்குமே. குறிப்பா அந்த Preah Vihear கோயில் பத்தி சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி எட்டுல அந்த பதினோராம் நூற்றாண்டு Preah Vihear கோயில் இருக்கிற இடத்துல அந்த சர்ச்சைக்குரிய பகுதியில ரெண்டு நாட்டு ஆர்மிக்கும் பெரிய சண்டை வெடிச்சது.
ஓ, ரெண்டாயிரத்தி எட்டுலயா?
ஆமாம், அது பல வருஷம் எடுத்துச்சு. அதுல குறைஞ்சது ஒரு இருபத்தெட்டு பேர் செத்து போனாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஹேக்ல இருக்கிற சர்வதேச நீதிமன்றம் ஐசிஜே வந்து அந்த கோயில் இருக்கிற இடம் கேம்போடியாவுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு சொல்லுச்சு.
ஓகே, கோர்ட்டே சொல்லிருச்சு. அப்புறம் ஏன் இன்னும் பிரச்சனை? தாய்லாந்து ஏத்துக்கலையா?
தாய்லாந்து தீர்ப்பை ஏத்துக்கலன்னு சொல்லல. ஆனா கோயில் யாருக்குன்னு ஒத்துக்கிட்டாலும் கோயில சுத்தி இருக்கிற மத்த பகுதியோட எல்லைய வந்து ரெண்டு பேரும் பேசிதான் முடிவு பண்ணணும்னு சொன்னாங்க.
அப்போ அந்த ஏரியா இன்னும் யாருக்குன்னு முடிவாகல. சரி, இப்போ நடந்த சண்டைக்கு யார் காரணம்னு ஏதாவது தெரியுதா? முதல்ல யார் சுட்டது?
ரெண்டு பேருமே அடுத்தவங்கள தான் கை காட்டுறாங்க. வழக்கம் போலதான். யார் முதல்ல சுட்டாங்கன்னு சரியா தெரியல. தாய்லாந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீரர்கள் தற்காப்புக்கு தான் சுட்டோம்னு.
கம்போடியா?
கம்போடியா வந்து தாய்லாந்து அத்துமீறி தாக்குனாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் தாய்லாந்து ரெண்டு பார்டர் செக் போஸ்ட டூரிஸ்டுகளுக்காக மூடிட்டாங்க. ஆனா சரக்கு போக்குவரத்து, வர்த்தகம் எல்லாம் நடக்குது.
ஒரு பக்கம் படைகளை குவிக்கிறாங்க, எல்லைய மூடுறாங்க, இன்னொரு பக்கம் அமைதி வேணும்னு சொல்றாங்க. இது எப்படி?
இது வந்து இந்த மாதிரி பார்டர் பிரச்சனைகள்ல சகஜம்தான். ரெண்டு பேருமே அமைதி வேணும், பேச தயார்னு சொல்லுவாங்க. ஆனா அதே நேரத்துல தங்களோட நிலைப்பாட்டை வலுப்படுத்தவும் அடுத்தவங்களுக்கு பிரஷர் கொடுக்கவும் படைகளை குவிப்பாங்க. இத வந்து ஒரு மாதிரி டென்ஷனான அமைதி நிலைன்னு சொல்லலாம்.
இதுல ஏதாவது நல்ல விஷயம் நடந்திருக்கா? கொஞ்சம் நிலைமை சீராக வாய்ப்பு இருக்கா?
ஒரு நல்ல செய்தி என்னன்னா, ஜூன் ரெண்டு அன்னைக்கு ரெண்டு தரப்பும் அந்த சண்டை நடந்த இடத்துல இருந்து படைகளை கொஞ்சம் பின்னாடி எடுத்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதா சொல்றாங்க. இது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கும். அதை விட முக்கியமா இந்த பார்டர் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக ஒரு ஜாயிண்ட் கமிஷனருக்கு, கூட்டு எல்லை ஆணையம்னு பேரு, அதோட மீட்டிங் ஜூன் பதினாலு அன்னைக்கு நடக்க போகுது.
ஜூன் பதினாலு மீட்டிங்கு. அப்போ அதுல ஒரு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதுதான் இப்போ எல்லாரோட எதிர்பார்ப்போம். அந்த மீட்டிங்ல நல்லபடியா பேசி முடிச்சாங்கன்னா இப்போ இருக்கிற டென்ஷன் குறையலாம். ஒருவேளை அதுலயும் முன்னேற்றம் இல்லைன்னா முன்னாடி நடந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி சண்டைங்க வர்ற வாய்ப்பு இருக்கு.
அப்போ இது முழு போர் இல்லைனாலும் ஒரு சீரியஸான நிலைமை தான்.
ஆமா, சந்தேகமே இல்ல. இது எதை காட்டுதுன்னா, அந்த காலனி காலத்துல அவசரமா போட்ட பார்டர் கோடுகள் இத்தனை வருஷம் கழிச்சும் தென்கிழக்காசியா மாதிரி இடங்கள்ல எப்படி பிரச்சனையை உண்டு பண்ணுதுங்கிறதுக்கு இது இன்னொரு உதாரணம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ இருந்தவங்க போட்ட ஒரு கோடு இன்னைக்கும் ரெண்டு நாட்டு உறவை, அங்க வாழ்ற மக்களை எப்படி பாதிக்குதுன்னு பார்க்கும்பொழுது இந்த காலனி ஆதிக்கத்தோட தாக்கம் இன்னும் எவ்வளோ ஆழமா இருக்குன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம்.